Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மண் முத்திரை. இந்த முத்திரை எப்படி செய்கிறது, இதனால் என்னென்ன பயன் அப்படின்னு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மோதிர விரல் மண் நிலம், இந்த மோதிர விரலை மடக்கி கட்டை விரல் நெருப்பு, இது ரெண்டையும் கொண்டு போய் சாமன் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா ரெண்டு நகமும் மோதி கொண்டு இருக்கணும். ஆனால் ஒன்றோட ஒன்று அழுத்தக்கூடாது, ஃபெதர் டச்சில் இருக்கணும். மற்ற மூணு விரலும் நீட்டி இருக்கணும். இதுதான் மண் முத்திரை. இந்த முத்திரை செய்கிறனால என்ன பயன் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும். ஏன்னா இந்த மண் மண் முத்திரை செய்யும்போது நம்மளோட வகுறு வகுறு தான் மண்ணுக்கு மண்ணை நம்ம சொல்கிறோம். இந்த வகுறில் உள்ள வகுறு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள எல்லா தன்மைகளும் விட்டமின்ஸ், மினரல், தாது உப்புக்கள் எல்லாத்தையுமே கிரகிக்கிற தன்மை வந்துடும் பார்த்தீங்கன்னா. எல்லாத்தையும் கிரகி கிரகிச்சு கொள்வோம் பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை செய்யும்போது. அதனால் சத்து மாத்திரை சாப்பிட்றவங்களாம் இந்த முத்திரையை டெய்லி காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் சத்து மாத்திரையை தூக்கி போட்டுட்டு இந்த முத்திரையை செஞ்சிங்கனாவே உங்கள் உடம்புக்கு வேண்டிய சத்து கிடச்சிரும். சத்து மாத்திரை சாப்பிட்டா கூட, தொடர்ந்து சாப்பிட்டா கூட கிட்னி கெட்டு போயிடும். ஏன்னா அதுவும் கெமிக்கல் தான். நீங்கள் வந்து நம்மளுக்கு எதில் அந்த சத்து இருக்கோ அந்த பழமாக காய்கறியாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த முத்திரையை செய்யுங்க, உங்கள் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்தே சத்து உறிஞ்சப்படும் உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஹார்மோன் குறைபாடை சரி பண்ணும். அதாவது உடம்பு வளர்சிதை மாற்றம் க கரெக்டாக அந்த முத்திரையை நீங்கள் செய்யும் போது உங்களோட வளர்சிதை மாற்றம் கரெக்டாக கரெக்டாக நடக்கும். வளர்சிதை மாற்றம் கரெக்டாக நடக்கும்னா ஹார்மோன் வந்து கரெக்டாக இம்பேலன்ஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வளர்சிதை மாற்றம் கரெக்டாக இருக்கும். இந்த முத்திரையை நீங்கள் செய்யும்போது உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்மோன், அதாவது பதினஞ்சு வயசாயும் குழந்தைய பெண் குழந்தைய பூ பெய்யுதலை அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணல அப்படின்னா இந்த முத்திரையை டெய்லி காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயந்தரம் ஒரு இருபது நிமிஷம் வைக்க சொல்லுங்கள். அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுவாங்க பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதிகள், ஆண் பெண் ரெண்டு பேரில் யாருக்கு குறைபாடு இருக்கோ அவங்க இந்த முத்திரை செய்யும்போது அவங்க அவங்க இந்த முத்திரையை செஞ்சுட்டு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது அவங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து சரியாயிரும். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி யார் குறைபாடு இருக்கோ அவங்க அந்த முத்திரையை செய்யும்போது அவங்களோட ஹார்மோன் பிரச்சனை சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அப்போ குழந்தை வரம் கிடச்சிரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு. அதே மாதிரி ஊட்டச்சத்து இல்லாமல் குழந்தைய பிறக்குது பார்த்தீங்களா, கை சும்பி கால் சும்பி கண்ணமெல்லாம் ஒட்டி போய் தலை பெருசாகி அந்த மாதிரி பிறக்கிற அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த முத்திரையை டெய்லி செய்ய சொல்லுங்கள். அவங்களுக்கு ஊட்டச்சத்து கிடச்சி அவங்க நார்மலான குழந்தையாக மாறிடுவாங்க. ஒழுங்காக வளர்சிதை மாற்றம் நடக்கும், ஹார்மோன் பேலன்ஸ் பேலன்ஸ் ஆயிரும், அவங்க நார்மலான சைல்டாக மாறிடுவாங்க பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை செய்யும்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் இந்த முத்திரை வயசானவங்களுக்கும் சத்து குறைபாடு இருந்தால் இந்த முத்திரை செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு சத்து குறைபாடு சரியாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வீரிய மாத்திரை சாப்பிடுவாங்க. அந்த ஆண்களும் இந்த முத்திரை செய்யும்போது அவங்களுக்குடைய வீரிய சக்தி கிடச்சிரும் பார்த்தீங்கன்னா. இந்த இந்த மு இந்த முத்திரை செய்யும்போது ஒல்லியாக இருக்க, ரொம்ப ஒல்லியாக சாப்பிட்ற சாப்பாடு உடம்புல ஒட்டாது அப்படிங்கிறவங்களாம் இந்த சாப் இந்த முத்திரை செய்யும்போது உங்களோட சாப்பாட்டில் இருக்க தனிமங்கள்லாம் உடம்புல கிரகிச்சு நல்லா குண்டாயிருவீங்க பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு உடம்பு உடம்புக்கு வேண்டிய ஊட்டச்சத்து கிடச்சிரும் பார்த்தீங்கன்னா. ஒல்லியாக இருக்கவங்க குண்டாகலாம் இந்த முத்திரை செய்யும்போது. அடுத்து குண்டாக இருக்கவங்க ஒல்லியாகலாம்னா எப்படிப்பட்டவங்கன்னா எல்லாரும் எல்லாருமே குண்டாக இருக்கவங்க எல்லாருமே ஒல்லியாக முடியாது. அதாவது ஹார்மோன் குறைபாடுனால, அதாவது தைராய்டுனால உடம்பு ஊதி போயிருக்கவங்க, நீர்க்கட்டினால் உடம்பு ஊதி போயிருக்கோங்க, இவங்களாம் இந்த முத்திரை செய்யும்போது அந்த ஹார்மோனும் சரியாகி உடம்பும் உங்களுக்கு அழகாக வந்துடும். பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சத்து ஆரோக்கியத்தை தருது உடம்புக்கு. பார்த்தீங்கன்னா இந்த முத்திரையை செஞ்சு பயனடைங்க. நீண்ட நாள் நல்ல ஆரோக்கியத்தோட வாழுங்கள். நன்றி. வாழ்க வளத்துடன்.